Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
மனிதர்கள் அனைவரும் வந்து நீரால தான் நம்ம வந்து உடலை சுத்தப்படுத்திக்கிறோம் இல்லையா? ஆனால் கடவுளுக்கு மட்டும் பால், தேன், இளநீர், மஞ்சள் இந்த மாதிரி பல வகையான ஒரு திரவியங்களால் வந்து நம்ம நீ சுத்தம் செய்கிறோம், நீராடல் செய்கிறோம். இதுக்கான குறிப்பிட்ட காரணம் ஏதாவது இருக்கா?
கேள்வி நல்ல கேள்வி. கோவில்களில் போய் சுவாமிக்கு இது அபிஷேகங்கள் இதெல்லாம் பண்ணுறோம். நெய் உண்டு, பால் உண்டு, தேன் உண்டு, தயிர் உண்டு, பழங்கள் உண்டு, இது எல்லாம் எல்லாம் இவ்வளவு தகவல்களையும் இப்பொழுது அடியேன் சொல்லக்கூடிய தகவல் புட்ப விதினே ஒரு நூல் உண்டு, தெரியுதா? இளைய தலைமுறை எல்லாம் தயவு செய்து நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அந்த புட்ப விதி தெளிவாக சொல்லியிருக்கேன் தமிழில், பூ இட்டு ப விதி. எந்தெந்த மலர்கள் எந்தெந்த சாமிக்கு. நிர்மால்யம் பூஜைக்கு மு பண்ணி முடிச்சாச்சுன்னா அது நிர்மால்யத்தை குப்பையில் தான் போடுவோம். ஆனால் சில மலர்கள் நிர்மால்யத்தில் அடங்காது, வராது. மறுநாளைக்கு கிடைக்கலன்னா சில பூக்கள் எடுத்து அதை நிர்மால்யத்தை கழுவிட்டு அலம்பிட்டு உபயோகப்படுத்த முடியாது, கூடாது. ஆனால் சில மலர்கள் மட்டுமே ஆறு மாத காலம் ஆனதாக இருந்தாலும் சரி எடுத்து கழுவிட்டு அழகாக மறுபடியும் உபயோகப்படுத்திக்கலாம். அங்கே இருக்குது இருக்குது புட்ப விதியில். எந்தெந்த சுவாமிக்கு எந்தெந்த மலர்கள், அதை என்னென்ன குறைகள் தீருவதற்கு என்ன என்ன மலர்கள், அது எவ்வளவு நாள், என்ன கிழமை அல்லது என்ன இது அப்படி அது அந்த நூல்லையே இந்த பிரச்சனை இருக்குது தீர அப்படின்னு. இந்த திரவியத்தை வைத்து, திரவியம்ங்கிறது இப்போ இதெல்லாம் திரவியம் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா அடியேன், இந்த தயிர், பால், தேன் இதெல்லாம் சொன்னேனே, அது அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வருது. விரிவாக இருக்குது, தமிழில் இருக்குது ஐயா, தமிழில் இருக்குது. ஆனால் என்ன, பாடல் வடிவில் இருக்கிறது, பாடல் வடிவில் என்ன தமிழில் இருக்குது. அந்த எந்தெந்த திரவியம் எந்த எந்த பிரச்சனைக்கு மருந்தாக இருக்கின்றது அப்படின்னு தெளிவாக எழுதி வச்சிருக்கு. அதன் காரணமாகத்தான் அங்கே ஆலயங்களில் இறைவனுக்கு இவைகளெல்லாம் அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன.
இங்கே திருநெல்வேலி தூத்துக்குடியெல்லாம் சொல்கிறோமே, அங்கே பராசக்தி மகளிர் கல்லூரின்னு பேர். பராசக்தி மகளிர் கல்லூரி. அங்கே இருந்த பெண்களெல்லாம் சேர்ந்து ஆராய்ச்சி செய்தார்கள். இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னால் அந்த அபிஷேக பொருள்களுடைய அடர்த்தி, டென்சிட்டின்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு இருக்குது, என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி தயாராக வச்சுக்கிட்டாங்க. அதே நேரத்தில் அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே அதையும் பிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தார்கள். பார்த்தால் முதலில் இருந்த அந்த அடர்த்தியை விட இப்பொழுது ஏராளமாக அடர்த்தி ஏறி இருக்கிறது அந்த அபிஷேக பொருட்களில். அதனால தான் கோவிலில் பிரசாதத்தை அபிஷேகம் முடிஞ்ச உடனே அவர்கள் கொடுப்பார்கள். வாங்கி நாம் ஏற்க வேண்டும். உடம்பு நலம் பெறும், மனதும் நலம் பெறும். இதுதான் இந்த அபிஷேக பொருள் ஒவ்வொரு திரவியமும் என்னென்னங்கிறது அடிப்படை உண்மை. இதை நூல் பெரியும் சொல்லிட்டேம்மா, என்ன நூல் பெரியும் சொல்லிட்டேன் இந்த பிள்ளைகிட்ட என்னென்ன பலன்கள் அது எதுன்னு அந்த நூலில். இதை விஞ்ஞான ரீதியாக அவர்கள் ஆய்வு செய்து அந்த காலத்திலேயே இதை வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த தகவலையும் சொன்னேன். ஆகவே இப்படிப்பட்ட நல்லவைகளை செய்வோம், நலம் பெறுவோம். அடுத்த கேள்விம்மா.